Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த சுங்குடி காட்டன் சாரில ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சுங்குடி காட்டன் சாரிலேயே வேல்தாரி, ஸ்மால் பார்டர் வேல்தாரி, லாங் பார்டர் வேல்தாரி எவ்வளவு ஒரு ஃபேன் பேஸ்ட் இருக்கோ அதே அளவுக்கு சுங்குடி காட்டன் சாரியில இந்த ஜரி செக்குடும் பாத்தீங்கன்னா ரொம்ப மோஸ்ட் டிமாண்டிங், அப்புறம் நிறைய பேர்த்தோட ஒரு ஃபேவரட் கலெக்ஷனும் கூடங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆஷ் வித் பிங்க் இந்த மாதிரி நிறைய நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். கலர் ஷேட்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சூப்பரா இருக்குங்க. பாருங்க, பாட்டில் கிரீன் வித் ஒரு பேபி பிங்க். இன்னும் நிறைய கலர்ஸ் வந்து நம்ம இப்போ நியூவா கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோங்க. வித் பிளவுஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ட்ரூ ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷனான பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன் சாரிலே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம சாய் டெக்ஸ்ல ஃபாலோ பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் பத்தி தெரியும். ஸோ நம்ம ஒரு டூ த்ரீ டைம்ஸ் போட்டிருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸுங்க. எப்படி வந்து லாங் பார்டர் வேல்தாரி, ஸ்மால் பார்டர் வேல்தாரி நிறைய பேத்துக்கு ஃபேவரட், அதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க இதுவும். உங்களுக்கு சாரியோட பாடி போர்ஷன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பார்டர் பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரி பார்டர். ஸோ இப்போ ஆடி மாசம்லாம் வரப்போறது இல்லைங்களா, அதுக்காக ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம மங்களகரமா எல்லோ கலர்ல இருந்து ஆரம்பிப்போம். Yellow with brown colour combination, pure cotton material உங்களுக்கு பியூர் காட்டன்ல வருங்க. பல்லு போர்ஷன்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சீர்பல்லு வரும். கோல்டன் லைன்ஸ்ல லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இதே மாதிரி செக்குடு டிசைன்ஸ் வச்ச ஒரு பிளவுஸுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு saree six point five metre இருக்கும். பிளவுஸ் தாராளமா ஒன் மீட்டர் இருக்குங்க. இந்த saree with blouse collections நாம ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். சாரியோட rate seven double nine with free shipping. நல்ல ஒரு dark bottle green with baby pink colour காம்பினேஷனுங்க. So இந்த கலர்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி பாத்தீங்கன்னா நல்ல விசிபிளா தெரியுது. ஸோ இந்த கலெக்ஷன் வந்து இப்ப நான் வியர் பண்ணிருக்கதே இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. இது நான் ஒரு டூ த்ரீ டைம் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ வந்து இப்போ அயன் கூட பண்ணலைங்க. அந்த அளவுக்கு தான் நான் அப்படியே அழகா வந்து ஃப்ளீட்ஸ்லாம் வச்சுட்டு அப்படியே கையிலேயே நம்ம செட் பண்ணிங்கனாலுமே செட் ஆயிடும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. சூப்பரான bottle green with pink colour, baby pink கலர்ல இருக்கு. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. நீங்க ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ணீங்கன்னா கூட ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற அதே கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். ஸோ இது பாத்தீங்கன்னா பல்லு, பிளவுஸ் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்.
ஸோ சாரியோட rate seven double nine with free shipping. Navy blue with Rani pink கலர்ல இருக்குங்க. இது சூப்பரான ஒரு சுங்குடி காட்டன் சாரில ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ், ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். இப்போ பாத்தீங்கன்னா ஆடி மாசம் நிறைய முகூர்த்த நாள்லாம் வருது. அதுக்கெல்லாம் வியர் பண்றதுக்கு நல்ல ஒரு சூட்டபிளான ஒரு கலெக்ஷனுங்க. உங்களுக்கு இந்த பார்டர் டிசைன் சேஞ்ச் சேஞ்ச் ஆகும். ஒவ்வொன்றுமே மல்டிபிள்ஸ் இருக்கு, ஆனா சேம் பார்டர் வராது. உங்களுக்கு பட்டு சாரியில இருக்கிற கலர் காம்பினேஷன் இது. ரொம்ப ஒரு சூப்பரான சூப்பர் ஹிட்டான கலர் காம்பினேஷன் இது. பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ வித் பிங்க். நீங்க வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட்க்கு பட்டு சாரி எல்லாம் வாங்குற வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சாரி தான் வாங்க முடியும். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் செவன் டபுள் நைனுக்கு நீங்க வந்து எத்தனை சாரி வேணா வாங்கிக்கலாங்க. ஒவ்வொரு கலரா நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரா நீங்க வியர் பண்ணிக்கலாம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம். ஸோ இது வந்து சாரியோட பிளவுஸ் போர்ஷன் வித் பிளவுஸ் உங்களுக்கு மேட்சிங்கா சாரிலேயே அட்டாச்சிங்ல வருது. ஸோ நிறைய பேர் வந்து பிளவுஸ் வேண்டாம், கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஃபேட்டா இருக்கிறவங்கன்னு பாத்தீங்கன்னா அப்படியே கூட நீங்க வச்சு வியர் பண்ணிக்கலாம். ஆஷ் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆஷ் கலர்லாம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர். எந்த கலெக்ஷன் போட்டாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட்டாக அந்த ஃபர்ஸ்ட் ஆஷ் கலர் எடுத்துருவாங்க. நம்ம கிட்ட இது சில கலெக்ஷன்ஸ் இருந்தாலுமே அது எதுவுமே ஆஷ் கலர்லாம் நின்னதே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். அதில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரி வந்து வீடியோல அந்த அளவுக்கு வந்து விசிபிளா தெரியல, ஆனா நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ வந்து இதெல்லாம் நியூ கலர் உங்களுக்கு கிடைக்காது, நீங்க தேடும் போது கிடைக்காத கலர் இதெல்லாம். சாரியோட பல்லு portion coffee brown with mustard yellow colour காம்பினேஷனுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நியூ கலர் காம்பினேஷன். நம்ம இந்த டைம் வந்து ஃபர்ஸ்ட் டைமா இது இந்த கலர் காம்பினேஷன்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் நிறைய பேர் நம்ம கிட்ட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கேட்டிருந்த கலர்ஸ் தான் நம்ம இப்போ வந்து கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கடைசி வரைக்கும். குவாலிட்டி பாத்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். With blouse collection dark navy blue with ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற கலர் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான நியூ கலர். கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அதெல்லாம் இருக்கு. உங்களுக்கு வியர் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க ஒரு பிரைடல் மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வியர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுள் ஃபீ ஃபீலிங் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் சீர்பல்லுல இருக்குங்க. இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பார்டர், பல்லு, பிளவுஸ் எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். Rani pink with dark navy blue colour காம்பினேஷனுங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர்ல உங்களுக்கு நேவி ப்ளூ, இது பிளாக் கிடையாது, நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர். இதுல பாத்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. செக்குடு போர்ஷன், பல்லு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிளவுஸுமே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துரும். நல்ல ஒரு டொமேட்டோ ரெட் வித் ஒரு டார்க் நேவி ப்ளூங்க. இது வந்து உங்களுக்கு பிளாக் கிடையாது. ஸோ உங்களுக்கு நான் இதுவுமே காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் பிளவுஸ், நம்ம கிட்ட இருக்கிற பிளாக் பிளவுஸ். உங்களுக்கு இதுல வந்து கலர் டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ இது வந்து நேவி ப்ளூ, நல்லா கரு நீலம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கலர். இதோட பாத்தீங்கன்னா மேங்கோ டிசைன் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ட்ரூ ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்க்கு பிளவுஸ் நம்ம கிட்ட செப்பரேட்டா அவைலபிள் இருக்கு. சேம் இதே மேங்கோ மேங்கோ பேட்டர்ன் வச்ச ஒரு பிளவுஸ், மேட்சிங் பிளவுஸ். பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஒன் மீட்டர் வரும். காஃபி பிரவுன் வித் ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த சாரியில சேம் அதே ஜரி செக்குடு வச்சு வந்திருக்கும். அதோட உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைனுமே வச்சு கொடுத்துருக்கோங்க. ஸோ சூப்பரா இருக்கும். பிளைனா உங்களுக்கு வெறும் ஜரி செக்குடு இல்லாம இந்த மாதிரி பாந்தினியும் சேர்த்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஆடி ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன்ஸ். இது ஒரு கலர் மட்டும் தாங்க இருக்கு. ஆனா மல்டிபிள்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பாந்தினியோட வந்திருக்கோம். ஸோ இந்த ஒரு கலர்ல மட்டும் தான் உங்களுக்கு இந்த டிசைனோட சேர்ந்து வருங்க. பாந்தினி டிசைன்ஸ் ஜரி செக்கு சேர்ந்து வரும். டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வரும். சாரியோட பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுமே வந்துரும். ஸோ இதுக்கு வந்து மேட்சிங் பிளவுஸ் நம்ம கிட்ட இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல சூப்பரான ஒரு எல்லோ, லெமன் எல்லோ கலர்ல உங்களுக்கு வந்துரும். பிளவுஸுமே நேவி ப்ளூ வித் ஒரு பீச் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த சாரீக்கு நம்ம கிட்ட பிளவுஸ் அவைலபிள் இல்லை. ஸோ இது வந்து உங்களுக்கு சாரீ மட்டும் வரும். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. ஆனால் சூப்பரான சாரீங்க. இந்த பீச் கலர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நானுமே செக் பண்ணி பார்த்தேன், இந்த கலர் நம்ம கிட்ட பிளவுஸ் அவைலபிள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இந்த சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். So single piece single colour மட்டும் தான் இருக்கு. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே வந்து ஒரு வித்தவுட் பிளவுஸ் சாரீ. உங்களுக்கு காஃபி ப்ரௌன் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரீ வந்து உங்களுக்கு வித் பிளவுஸ்மே காமிச்சிருக்கோம். இன்னைக்கு ஒரு டூ சாரீ மட்டும் வித்தவுட் பிளவுஸ்ல வருது. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு seven double nine with free shipping. So இந்த சாரீ இது ஒரு ரெண்டு சாரீ மட்டும் பிளவுஸ் இல்லாமல் காமிச்சிருக்குது six fifty with free shipping. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.